தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாள் கூறிய பதில் என்ன, கட்சியை விட்டு விலகிவிட்டாரா எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். காளியம்மாள் அவங்க கட்சியை விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நேற்றைய தினம் நமக்கு தெரிய வந்தது. அது குறித்து நம்ம பதிவிடும்போது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளிவரலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். மனக்கசப்புகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் கலைந்து நம்மளுடைய இலக்கு நோக்கி செல்லும்போது அவர்களோடு தானே பயணித்தாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் கலந்து நிற்பவர்கள் தான் காளியம்மாள் போன்ற நிர்வாகிகள் எல்லாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வட சென்னை அந்த மக்களவை தொகுதியில் போட்டியிட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்றில் பூம்புகார் தொகுதியிலும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கிய ஒரு தூணாக காளியம்மாள் அவர்கள் இருந்து வராங்க. கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தவெகவில் இணைந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து அதற்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நான் இப்போ வரைக்கும் எந்த கட்சியிலையும் இணையலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் இருப்பதாக மட்டும்தான் அர்த்தம். அதே நேரம் நாம் தமிழர் கட்சியில் நான் பயணிக்கவில்லை, விலகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி பதிவிடுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட நேரடியாக இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி விலகிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தும் அதே நேரத்தில் நேற்று சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட அந்த பத்திரிகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர் மட்டும்தான் போட்டிருந்துச்சு. அப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பெண்கள் பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது குறித்து நேரம் வரும்போது நான் அறிவிப்பேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்க. இதை இரண்டு வகையாகவும் எடுத்துக்கலாம். இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவங்க நிச்சயமாகவே கட்சியை விட்டு விலகிட்டார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கட்சியை விட்டு விலகலாம்ங்கிற முடிவு வந்தது, ஆனால் அதை அறிவிப்பதற்கான நேரம் இன்னும் இருக்குது. வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பேசி அது சரியானால் அதில் பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியல. ஆனாலும் காளியம்மாள் போன்ற ஒரு மிகவும் எப்படி சொல்கிறது உலகத்தமிழர்களால் அறியப்பட்ட ஒரு ஒரு நல்ல கேடர்ஸை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும்தான் நமக்கு பதிவு செய்யணும்னு தோணுச்சு. ஸோ காளியம்மாள் அவர்களுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ வரைக்கும் அவங்க நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்காங்க. ஆனால் அவர்கள் ஒரு முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் நம்மளால் எடுத்துக்கொள்ள முடிகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.